துணி தண்ணான் சங்கீதன் உன்னத மனைவி மறைவில் இருக்கிறவன் சர்வாவளனுடைய இடலில் தங்குவான் நான் கத்தவே நோக்கி நீரன் அடைக்கிறான் என் கோட்டை என் தேவன் நான் நம்பி இருக்கிறவன் என்று சொல்லுவேன் அவர் என்னை பேரனுடைய தனிக்கும் வாழாக்க பழையைக்கும் தமிழிப்பா அவர் தமிசுறேன் முடுவான் அவன் சட்டையின் கீழே அவர் அடைக்கிற முடுவான் அவர் சத்தியம் அவனுக்கு பர்சன் கேடுமா இரவில் உள்ள அவை பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளின் நலமான கொள்ளை நோய்க்கும் மதியானத்தில் பலாக்கும் சங்காரத்துக்கும் நீ பயப்படாது இருப்பாய் உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது பரிசத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை வந்தார் உன் கண்களால் மாத்திர நீ அதை பார்த்து துமாக்கிற்கு ஒரு பலனை காண்பாய் கிடைக்கிற மாதிரி உன்னதமான கத்திரை உனக்கு தாபரமாக கொண்டாய் ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது பாதை அணுகாது உன் வழியில எல்லாம் வழி உனக்காக கட்டையிடுவார் உன் பாதம் கடி இல்லாதபடிக்கு அவர்கள் உன்னை நம்ம கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் சிங்கத்தின் மேலும் பின் பாம்பின் மேலும் நீ நடந்து போல சிங்கத்தையும் வலு சர்பத்தையும் இணைத்துக் கொள்வாய் அவன் நேரத்தில் அந்தயா இருக்கபடியால் அவனை விடுவிப்பேன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடக்கத்தில் வைப்பேன் அவன் நினை நோக்கி அப்பொழுது நான் அவனுக்கு மறு உத்தரவாதி செய்து ஆபத்தில் நானே அவனோடு இருந்து உன்னை தப்பித்து உன்னை கனமழ்த்துவேன் நீடித்த நகலால் அவனை திருப்தியாக்கி என் அச்சிப்பை அவனுக்கு நன்றி